Hello homies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த உலகத்திலேயே எக்கச்சக்கமான மிஸ்டீரியஸ் திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சு மிஸ்டீரியஸ் ஐலாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம் நிறைய வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ கடைசி வரையும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஐலாண்டோட பேர் என்ன அப்படின்னா ஈஸ்டர் island. இந்த ஈஸ்டர் island எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் பசிபிக் ஓஷனில் ஒரு சின்னதாக island இருக்கும். அந்த island தான் இந்த ஈஸ்டர் island. இந்த ஐலாண்டில் இருக்கிற மிஸ்ட்ரியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஐலாண்டில் என்னென்ன கல்ச்சர்ஸ், அங்கே எப்படிலாம் பீப்புள்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துருவோம். இந்த ஐலாண்டில் வந்து ரபா நியூ கல்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த கல்ச்சரை பற்றி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த மியூசிக் பாயிட்டு டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி கல்ச்சர் தான் வந்து இந்த ராபா நியூ கல்ச்சர். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐலாண்டில் மோவை ஸ்டாச்சுஸ்னு ஒரு ஸ்டாச்சுஸ் இருக்குது. அந்த மோவை ஸ்டாச்சுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்லை வச்சு ஒரு ஹியூமன் சிலையை வந்து கட்டுறது பேர் தான் அந்த மோவை ஸ்டாச்சுஸ். இந்த ஸ்டாச்சுஸ் வந்து ஏன் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆன்சிஸ்டர்ஸ், அதாவது அவங்களோட மூதாதையர்களை ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த ஸ்டாச்சுஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாச்சுஸை அவங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டன் ஸ்டோன்ஸ் வச்சு தான் இந்த மாதிரி ஒரு ஐநூறு ஆயிரம் மோவாய் ஸ்டாச்சுஸ் வந்து கட்டியிருக்காங்க. இந்த மோவாய் ஸ்டாச்சுஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இது வந்து அதிக எமோஜிலலாம் வந்து பார்த்துருப்பீங்க, நீங்கள் யூஸும் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இதில் என்னடா மிஸ்டேக்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நான் சொன்னால அவங்க மோவாய் ஸ்டாச்சுஸ் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு, அதுலேருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ஸ்டாச்சுஸ் வந்து பதினெட்டு கிலோமீட்டர்ஸ் நவுந்து வந்திருக்கு. இதுக்கு அவங்க சயின்டிஃபிக்காக என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா ரோப்பிங் மெத்தட் வச்சு, அதாவது ரோப்பை வச்சு இந்த எல்லா ஸ்டாச்சுஸ் வந்து நவுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இருந்திருக்காது, அப்போ எப்படி இந்த சிலை வந்து பதினெட்டு கிலோமீட்டர்ஸ் வந்து நவுந்து வந்திருக்குன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாச்சுஸ்லாம் கட்டினதுக்கு அப்புறம் அந்த ராபா நியூ கல்ச்சர்ஸே வந்து ஃபுல்லாக வேனிஷ் ஆகிட்டு அது ஃபுல்லாக மறைஞ்சு போயிட்டு உங்களுக்கு அந்த இடத்துல என்ன மிஸ்டின்னு ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா அவங்க கட்டியிருந்த சிலை பதினெட்டு கிலோமீட்டர்ஸ் நவுந்து வந்திருக்கு. இதுதான் அங்கே mystry. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஐலாண்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேண்டம் island. இந்த island எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹவாயிலேருந்து நார்த் ஈஸ்ட் சைடில் தான் இருந்துச்சு. இந்த ஐலாண்டுக்கு என்ன ஒரு mystry ன்னு பார்த்தீங்கன்னா இந்த island வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும் வந்து மேப்பில் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மேப்லேயே இல்லாமல் ஃபுல்லாக வேனிஷ் ஆகிட்டு. இதுக்கு அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா செயிலர்ஸ், அதாவது கடலோடிகள் புதுசு புதுசு இடத்த கண்டுபிடிக்கிறப்ப ஒரு மிஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. பட் இந்த ஃபேண்டம் ஐலாண்டோட தமிழ் பேர் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா பொய்த்தீவு. இதை சிம்பிளாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா வடிவேலு ஒரு படத்தில் கிணறே இல்லாமல் கிணத்தை காணும்னு சொல்லுவார்ல, ஸ்ட்ரெயிட்டாக அதே டாபிக் தான். இந்த இதில் ஒரு தீவே இல்லாமல் தீவை காணும்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஃபேண்டம் ஐலாண்டோட ஒரு தீர்க்கப்படாத mystry யாக இப்போ வரையும் இருக்குது. நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஐலாண்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோகோட்ரா island. இந்த island வந்து அரேபியன் சீ பக்கத்தில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஐலாண்டோட மிஸ்டேக் கிட்ட நீங்கள் பயங்கரமாக ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா இதில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த தீவுக்கு போன கடலோடிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த தீவுக்குள்ள ஃப்ளையிங் ஸ்னேக்ஸ், அதாவது பறக்கிற பாம்புகள், அது மட்டும் இல்லாமல் ஃபீனிக்ஸ் பேர்டு, அப்புறம் ஃபேண்டாஸ்டிக் ராக் பேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கைண்ட் பேர்ட்ஸ்லாம் வந்து இந்த தீவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் இதில் நம்ம திங்க் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே வந்து சேலர்ஸ், அதாவது கடலோடிகள் சொன்ன விஷயம் மட்டும்தான். இது எதுவுமே வந்து ப்ரூவ் ஆகல. ஸோ அதனால தான் இந்த island ரொம்பவே mystry யாக இப்போ வரையும் இருந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஐலாண்டோட பேர் என்ன அப்படின்னா ஹவுலேண்ட் island. இந்த island வந்து பசிபிக் ஓஷனில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த island இல் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான mystry இருக்குது. என்ன அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி செவனில் அமிலியா ஹெர்ஹர்ட்டும் ஃப்ரெட் நோனும் வந்து இந்த ஐலாண்டுக்கு போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைலட். நைன்டீன் தேர்ட்டி செவனில் இவங்க ரெண்டு பேரும் அந்த தீவுக்கு போயிருக்காங்க. பட் இவங்களாட்டி அந்த தீவை ரீச்சே பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை. அதுக்கு யூஎஸ் கவர்மெண்ட் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவங்க போன ஃப்ளைட்டில் வந்து ஃபியூல் இல்லாமல் வந்து ஃப்ளைட் கிராஷ் ஆகிட்டு அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பட் என்னதான் அவங்க அப்படி சொல்லியிருந்தாலும் இப்போ வரையும் இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன ஆச்சுங்கிறது ஒரு மிஸ்ட்ரியாகவே தான் இருக்குது. நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஐலாண்டோட பேர் என்ன அப்படின்னா ரேபிட் island. இந்த ஐலாண்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஒக்கனோஷிமா island. இந்த island வந்து ஜப்பானில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஐலாண்டில் வந்து என்ன மிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐலாண்டுக்குள்ளே வந்து அதிகமாக முயல்கள் இருக்கும். அந்த முயல்கள் எப்படி வந்துச்சுங்கிறதான் இந்த ஐலாண்டோட இப்போ வரையும் மிஸ்ட்ரியாக இருக்குது. இதுக்கு வந்து அவங்க தர ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கே பயங்கரமாக இருக்கும். நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒரு பேட்ச் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் வந்து ஒரு எட்டு ரேபிட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தான் வந்து இங்கே இவ்வளோ ரேபிட் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் இந்த ரேபிட் island வந்து ஒரு பார்க்காக மாறிட்டு, ஸோ அதனால இங்கே பார்க் இருக்கிறதுனால அதிகமாக ரேபிட் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்து இன்னொரு விஷயமா அடங்கியிருக்கு. இங்கே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ரேபிட்டை வந்து கெமிக்கல் வெப்பன்ஸ்க்கு வந்து டெஸ்டிங்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறாங்க. இதில் வந்து எது உண்மை எது பொய்னே தெரியல. அதனாலேயே எந்த island வந்து இப்போ வரைக்கும் ஒன் ஆஃப் the mysterious ஐலாண்டில் அந்த வேர்ல்டில் இருக்குது. ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் island இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது, எக்கச்சக்கமாக island இருக்குது. பட் என்னாட்டி இந்த ஒரு வீடியோவில் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சுது. இதோட பார்ட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஒன்ஸ் அகைன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்து வந்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய் ஹோமிஸ்.